Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான உளுந்தங்களி வந்து எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பெண் குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது இந்த ரெசிபி செய்கிறதுக்காக இன்றைக்கி பெரிய கப்பில் ஒரு கப் கருப்பு உளுந்து, சின்ன கப்பில் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு உளுந்தை நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அதனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு வச்சிடலாம். அதே அதே பேன்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி இருக்குல்லையா, அதையும் சேர்த்து அதையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வந்து லைட்டாக கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் வந்து ஆற வச்சிடலாம். எந்த கப்பில் வந்து உளுந்து எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையை வந்து நம்ம ஒரு பேனில் சேர்த்து தண்ணி ஊற்றி அதை லைட்டாக கரைச்சிக்கலாம். பாகுப்பதெல்லாம் தேவையில்லை, அந்த சர்க்கரை மெல்ட் ஆனால் நமக்கு போதுமானது. நம்ம எடுத்து வறுத்து வச்சிருந்த அரிசி உளுந்தையும் அரைச்சிட்டு அது கூடயே வந்து மூணு ஏலக்காய் சேர்த்து இதையும் நல்லா வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த வடிகட்டி சர்க்கரை வச்சுருந்தோம் இல்லையா, அதை வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு என்ன செஞ்சுக்கலாம் எடுத்துட்டு எடுத்துக்கலாம். அது கூடயே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இந்த அரிசி உளுந்து, அந்த பவுடரே சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா எந்த கட்டியுமே இல்லாமல் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக என்ன சேர்த்துக்கலாம், சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம அந்த கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அடுப்பில் வச்சு நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம கைவிடாமல் கிளறினா தான் கட்டி இல்லாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு அப்சர்வ் ஆகி கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கெட்டியாகி வரும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம். ஓரளவுக்கு கெட்டியான பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா எண்ணெய், அதை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி வரணும். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் உள்ளே ஃபுல்லாக நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மறுபடியும் நல்லா என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நாம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் ஒட்டாத கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை வந்து ஒரு ப ஒரு பவுலில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கூட நாட்டு சர்க்கரையும் நல்லெண்ணெயும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.